வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக முகமது ரியாசுதீன். தலைப்புச் செய்திகள். இந்தியாவும் சீனாவும் போட்டியாளர்கள் அல்ல, ஆனால் வளர்ச்சிக்கான கூட்டாளிகள். பிரதமர் narendramodi சீன அதிபர் ஜி ஜின்பிங் கூட்டாக அறிவிப்பு. சீனாவின் தியான்ஜின் நகரில் நாளை தொடங்கும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாடு. பிரதமர் narendramodi பங்கேற்கிறார். பிரதமர் நரேந்திர மோடியுடன் மியான்மர் நாட்டின் பாதுகாப்பு மற்றும் அமைதி ஆணையத்தின் தலைவர் சந்திப்பு. இரு நாட்டு நல்லுறவுகளை வலுப்படுத்துவது குறித்து முக்கிய ஆலோசனை. யூபிஎஸ்சி தேர்வுகளில் தகுதி பெற்று இறுதிப்பட்டியலில் இடம்பெறாத மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் பிரதிபா சேது டிஜிட்டல் தளம். மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi தகவல். உடல் திறன் வலுப்பட சைக்கிள் ஓட்டும் பழக்கத்தை மக்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா வலியுறுத்தல். முப்பத்தி ஆறு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் குடிமக்களுக்கு டிஜிட்டல் முறையில் சான்றிதழ்கள் வழங்கும் திட்டம். இரண்டாயிரம் மின் ஆளுமை சேவைகளை ஒருங்கிணைத்து புதிய சாதனை. இறை நம்பிக்கை இல்லாத திமுக அரசு கோவில்களை சான்றோரிடம் ஒப்படைக்க வேண்டும். கிருஷ்ணகிரியில் விநாயகர் சிலை ஊர்வலத்தை தொடங்கி வைத்த மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேச்சு. தமிழகத்தின் பல பகுதிகளில் வழிபாடு செய்யப்பட்ட விநாயகர் சிலைகளை கடலில் கரைக்கும் பணி தொடங்கியது. காவல்துறையினர் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரம். குடியுரிமை சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆஸ்திரேலியாவின் பல நகரங்களில் கண்டன பேரணி. ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பு.
அமெரிக்க ஓபன் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி இணை அமெரிக்காவின் மார்க்கோஸ் கிரோன் இணையை வீழ்த்தியது. விரிவான செய்திகள். சீனாவில் நாளை தொடங்கும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக தியான்ஜின் நகருக்கு சென்றுள்ள பிரதமர் narendramodi சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்தித்து பேசினார். மாநாட்டின் ஒரு பகுதியாக நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது இந்தியா சீனா நல்லுறவை வலுப்படுத்துவது தொடர்பான முக்கிய விஷயங்கள் ஆலோசிக்கப்பட்டன. இந்த சந்திப்பின் போது பேசிய சீன அதிபர் ஜி ஜின்பிங், சீனாவும் இந்தியாவும் பழம்பெரும் நாகரிகங்களை கொண்ட கிழக்கத்திய நாடுகள், இரு நாடுகளும் நட்புறவை வளர்த்து கொண்டு ஒருவருக்கொருவர் வெற்றியை பெற வைக்கும் கூட்டாளிகளாக இருக்க வேண்டும் என்று கூறினார். இந்தியாவும் சீனாவும் உலகின் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகள் என்றும் இரு நாடுகளும் நல்ல அண்டை நாடாகவும் நண்பர்களாகவும் ஒன்றிணைவது மிகவும் அவசியம் என்றும் அவர் குறிப்பிட்டார். இதன் பின் உரையாற்றிய பிரதமர் narendramodi, இருநூற்றி எண்பது கோடி மக்களின் நலன்கள் இந்தியா மற்றும் சீனாவின் ஒத்துழைப்புடன் இணைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்தியா சீனா இடையேயான ஒத்துழைப்பு மனிதகுலத்தின் நலனுக்கு வழிவகுக்கும் என்றும் அவர் கூறினார். பரஸ்பர நம்பிக்கை, மரியாதை மற்றும் உணர்திறன் அடிப்படையில் உறவுகளை முன்னோக்கி எடுத்துச் செல்ல இந்தியா உறுதி பூண்டுள்ளது என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். எல்லைப் பகுதி தொடர்பாக இரு நாடுகளின் சிறப்பு பிரதிநிதிகளிடையே ஒரு ஒப்பந்தம் எட்டப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். கைலாஷ் மானசரோவர் யாத்திரை மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் இரு நாடுகளுக்கும் இடையே நேரடி விமான போக்குவரத்தும் மீண்டும் தொடங்கப்படுவதாகவும் பிரதமர் narendramodi அப்போது குறிப்பிட்டார்.
हमारे स्पेशल रिप्रेजेंटेटिव्स के बीच बॉर्डर मैनेजमेंट के संबंध में सहमति बनी है। कैलाश मानसरोवर यात्रा फिर से शुरू हुई है। दोनों देशों के बीच डायरेक्ट फ्लाइट भी फिर से शुरू की जा रही है। हमारे सहयोग से दोनों देशों के दो पॉइंट आठ बिलियन लोगों के हित जुड़े हुए हैं। इससे पूरी मानवता के कल्याण का मार्ग भी प्रशस्त होगा।
परस्पर विश्वास, सम्मान और संवेदनशीलता के आधार पर हम अपने संबंधों को आगे बढ़ाने के लिए प्रतिबद्ध हैं।
இந்தியாவும் சீனாவும் போட்டியாளர்கள் அல்ல என்றும், ஆனால் வளர்ச்சிக்கான கூட்டாளி நாடுகள் என்றும் இரு நாட்டு தலைவர்களும் கூட்டாக தெரிவித்தனர். சீனாவின் தியான்ஜின் நகரில் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாடு நாளை தொடங்குகிறது. இந்த மாநாட்டில் பிரதமர் narendramodi பங்கேற்கிறார். இரண்டாயிரத்து பதினேழு முதல் இந்தியா எஸ்சிஓவில் உறுப்பினராக உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலத்தில் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு நாடுகளின் தலைவர்கள் குழுவின் தலைவராக இந்தியா செயல்பட்டது. எஸ்சிஓ பத்து உறுப்பினர்களை கொண்டுள்ளது. இந்தியாவை தவிர Belarus, China, Iran, Kazakhstan, Kyrgyzstan, Pakistan, Russia, Tajikistan மற்றும் உஸ்பெகிஸ்தான் ஆகியவை இதில் அடங்கும். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உறுப்பு நாடுகளின் பிற தலைவர்களுடன் பிரதமர் narendramodi இருதரப்பு சந்திப்புகளை நடத்த உள்ளார். உறுப்பு நாடுகளின் தலைவர்கள் மற்றும் அரசுகளின் தலைவர்களுக்கு இன்றிரவு நடத்தப்படும் வரவேற்பு விருந்திலும் பிரதமர் மோடி கலந்து கொள்கிறார். இந்நிலையில் தியான்ஜின் நகரில் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டை முன்னிட்டு நடைபெற்ற அதிகாரப்பூர்வ வரவேற்பு நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodiயை சீன அதிபர் ஜி ஜின்பிங் சிவப்பு கம்பள வரவேற்புடன் வரவேற்றார். தியான்ஜின் நகரில் பிரதமர் narendramodiயை மியான்மர் நாட்டின் பாதுகாப்பு மற்றும் அமைதி ஆணையத்தின் தலைவர் மூத்த ஜெனரல் மின் ஆங் இலெங் சந்தித்து பேசினார். இருதரப்பு நல்லுறவுகளை வலுப்படுத்துவது தொடர்பாக அப்போது விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை, இந்தோ பசிபிக் கொள்கைகள் என்பதன் அடிப்படையில் மியான்மர் நாட்டுக்கு இந்தியா அளித்து வரும் முக்கியத்துவம் குறித்து பிரதமர் narendramodi எடுத்துரைத்தார். இருதரப்பு நல்லுறவு, இராணுவம் மற்றும் பாதுகாப்பு, எல்லைப்பகுதி மேலாண்மை, எல்லைப்புற வர்த்தக பிரச்சினைகள் குறித்து இரு நாட்டு தலைவர்களும் விவாதித்தனர். மியான்மர் நாட்டில் அமைதியும் நிலையான அரசும் ஏற்பட இந்தியா ஆதரவு அளிக்கும் என்றும், மியான்மரின் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்க இந்தியா தயாராக இருப்பதாகவும் பிரதமர் narendramodi அப்போது குறிப்பிட்டார். நாட்டு மக்களுடன் பிரதமர் தமது எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளும் மனதின் குரல் நிகழ்ச்சி ஆகாஷ்வாணியில் இன்று காலை பதினோரு மணிக்கு ஒலிபரப்பானது. இது மனதின் குரல் நிகழ்ச்சியின் நூற்றி இருபத்தி ஐந்தாவது அத்தியாயமாகும். இதில் உரையாற்றிய பிரதமர் narendramodi, யூபிஎஸ்சி தேர்வுகளில் தகுதி பெற்று இறுதி பட்டியலில் இடம்பெறாத திறமையான மாணவர்களின் நலனுக்காக பிரதிபா சேது என்ற டிஜிட்டல் தளம் உள்ளதாக தெரிவித்தார்.
பிரதமர் மோடி தனது மனதின் குரல் நிகழ்ச்சியில் சூரத்தை சேர்ந்த பாதுகாப்பு காவலர் ஜிதேந்தர் சிங் ரத்தோட் அவர்களின் தேசபக்தியை பாராட்டினார். ஜிதேந்தர் சிங் தாய் நாட்டிற்காக இன்னுயிர் நீத்த வீரர்களின் தகவல்களையும் படங்களையும் சேகரிக்கும் பணியில் பல ஆண்டுகளாக ஈடுபட்டு வருவதாகவும், முதல் உலகப் போர் தொடங்கி இன்றைய தியாகிகள் வரை ஆயிரக்கணக்கான வீரர்களின் தகவல்களையும் படங்களையும் அவர் திரட்டியுள்ளதாகவும் பிரதமர் கூறினார். ஜிதேந்திராவின் இந்த முயற்சி தேசபக்திக்கான ஒரு சிறந்த பாடமாக அமைவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார்.
सूरत में रहने वाले जितेंद्र सिंह राठौड़ के बारे में जानकर आपको बहुत सुखद एहसास होगा, मन गर्व से भर जाएगा।
மிகவும் சுகமான அனுபவமாக இருந்தது. மனதில் பெருமிதம் பொங்குகிறது. ஜிதேந்திர சிங் ராட்டோட் ஒரு பாதுகாப்பு காவலர்.
जितेंद्र सिंह राठौड़ एक सिक्योरिटी गार्ड है और उन्होंने एक ऐसी अद्भुत पहल की है जो हर देशभक्त के लिए बहुत बड़ी प्रेरणा है।
அவர் செய்திருக்கும் ஒரு அற்புதமான முன்னெடுப்பு தேசபக்தர்கள் அனைவருக்கும் உத்வேகம் அளிக்க வல்லது. கடந்த சில ஆண்டுகளாகவே அவர் தாய் திருநாட்டை காப்பாற்ற தங்களுடைய இன்னுயிரை தியாகம் செய்த வீரர்களை பற்றிய தகவல்களை திரட்டுவதில் ஈடுபட்டு வந்தார்.
पिछले कुछ वर्षों से वो उन सभी जवानों के बारे में जानकारियां जुटा रहे हैं जिन्होंने भारत माता की रक्षा में अपने प्राण न्योछावर किए।
இப்போது இவரிடத்திலே முதலாம் உலகப் போர் தொடங்கி இப்போதைய உயிர் தியாகிகள் பற்றிய தகவல்கள் இருக்கின்றன.
आज उनके पास प्रथम विश्व युद्ध से लेकर अब तक शहीद हुए हजारों वीर जवानों के बारे में जानकारियां मौजूद है।
இவரிடத்தில் உயிர் தியாகிகளின் ஆயிரக்கணக்கான படங்களும் இருக்கின்றன. ஒரு முறை ஒரு உயிர் தியாகியின் தந்தை கூறிய ஒரு விஷயம் இவர் இதயத்தை தொட்டுவிட்டது.
उनके पास शहीदों की हजारों तस्वीरें भी हैं।
அந்த உயிர் தியாகியின் தந்தையார் கூறினார், மகன் போனால் என்ன, தாய்நாடு நலமாக இருக்கிறது இல்லையா?
एक बार एक शहीद के पिता की कही गई बातें उनके हृदय को छू गई।
இந்த ஒரு விஷயம், இந்த ஒரு வாக்கியம், இந்த உணர்வு ஜிதேந்திர சிங் அவர்களின் மனதை தேசபக்தி என்ற அற்புதமான அமுதால் நிரப்பிவிட்டது.
शहीद के पिता ने कहा था, बेटा गया तो क्या हुआ, वतन तो सलामत है ना। इस एक बात ने जितेंद्र सिंह जी के मन में देशभक्ति का एक अद्भुत जुनून भर दिया।
பீகாரின் முசாஃபர்பூர் மாவட்டத்தை சேர்ந்த தேவ்கி என்ற பெண்மணியின் தன்னம்பிக்கை நிறைந்த கதையை பிரதமர் பகிர்ந்து கொண்டார். முதலில் ஒரு சுயோதவி குழுவில் இணைந்த தேவ்கி பின்னர் சூரிய சக்தி பம்ப் உதவியுடன் தனது கிராமத்தின் விவசாயத்தை மேம்படுத்தினார். இதன் மூலம் முன்பெல்லாம் சில ஏக்கர் நிலங்களுக்கு மட்டுமே பாசனம் செய்ய முடிந்தது. ஆனால் இப்போது நாற்பது ஏக்கருக்கும் மேற்பட்ட வயல்களுக்கு நீர் பாய்ச்சுவதாக தெரிவித்தார். யூபிஐ மூலம் பணம் பெறும் தேவ்கியை கிராம மக்கள் அன்புடன் சோலார் தீதி என்று அழைக்கின்றனர் என தனது மன் கி பாத் உரையில் பிரதமர் மோடி கூறினார்.
साथियों, पहले देवकी जी की जिंदगी चार दीवारी के भीतर सिमटी हुई थी, लेकिन आज वो पूरे आत्मविश्वास से अपना काम कर रही है, सोलर दीदी बनकर पैसे कमा रही है।
சுவர்களுக்குள்ளே அடங்கி போனது. ஆனால் இப்போதோ அவர் முழு தன்னம்பிக்கையோடு தனது பணிகளை செய்து வருகிறார். சோலார் தீதியாக ஆகி பணம் சம்பாதித்து வருகிறார். அனைத்திலும் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், இவர் அந்த வட்டாரத்து விவசாயிகளிடமிருந்து யூபிஐ வாயிலாகவே தொகையை பெறுகிறார்.
और सबसे दिलचस्प बात थी, वो क्षेत्र के किसानों से यूपीआई के जरिए पेमेंट लेती है।
இப்போது மொத்த கிராமத்திலும் இவருக்கு மிகுந்த மரியாதை கிடைக்கிறது.
अब पूरे गांव में उन्हें बहुत सम्मान से देखा जाता है।
சூரிய சக்தி என்பது மின்சாரத்திற்கான சாதனம் மட்டுமல்ல, கிராமந்தோறும் புதிய ஒளி ஏற்படுத்தவல்ல புதியதொரு சக்தியும் கூட என்பதைத்தான் இவருடைய உழைப்பும் தொலைநோக்கும் எடுத்து காட்டியிருக்கின்றன.
उनकी मेहनत और दूरदर्शिता ने दिखा दिया है कि सौर ऊर्जा सिर्फ बिजली का साधन नहीं है, बल्कि ये गांव-गांव में नई रोशनी लाने वाली एक नई शक्ति भी है।
விழா காலங்கள் நெருங்கி வருவதால் மக்கள் அனைவரும் சுதேசி, அதாவது உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை வாங்க வேண்டும் என்று பிரதமர் narendramodi கேட்டுக்கொண்டார். மனதின் குரல் நிகழ்ச்சியில் பேசிய அவர், ஒரே ஒரு மந்திரம்தான், அது உள்ளூர் பொருட்களுக்கான குரல். ஒரே ஒரு பாதைதான், அது தற்சார்பு பாரதம். ஒரே ஒரு இலக்குதான், அது வளர்ச்சியடைந்த பாரதம் என்றும் வலியுறுத்தினார். மேலும் இந்த மகிழ்ச்சியான தருணங்களில் தூய்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றும் பிரதமர் மோடி கேட்டுக்கொண்டார்.
मेरे प्यारे देशवासियों, मन की बात में इस बार इतना ही। इस समय देश भर में गणेश उत्सव की धूम।
இப்போது தேசமெங்கும் கணேச உற்சவம் பெரும் கோலாகலத்தோடு கொண்டாடப்பட்டு வருகிறது.
आने वाले दिनों में बहुत सारे त्योहारों की रौनक होगी।
வரவிருக்கின்ற நாட்களில் பல பண்டிகைகள் ஒளிகூட்ட வரவிருக்கின்றன.
त्योहारों में आपको स्वदेशी की बात कभी भी भूलनी नहीं है।
இந்த பண்டிகைகளின் போது நீங்கள் சுதேசி பற்றிய எண்ணத்தை எப்போதும் மறந்துவிடக்கூடாது.
उपहार वही जो भारत में बना हो, पहनावा वही जो भारत में बना हो, सजावट वही जो भारत में बने सामान से हो, रोशनी वही जो भारत में बनी झालरों से हो, और भी ऐसा बहुत कुछ।
பரிசுகள் என்றால் பாரதத்தில் தயாரிக்கப்பட்டவையாக இருக்க வேண்டும். ஆடைகள் என்றால் அவையும் பாரதத்தில் தயாரிக்கப்பட்டவையாக இருக்க வேண்டும். அலங்காரங்கள் என்றால் அவையும் பாரதத்தில் தயாரிக்கப்பட்டவையாக இருக்க வேண்டும். விளக்குகளும் பாரதத்தில் தயாரிக்கப்பட்டவையாக இருக்க வேண்டும். இப்படி அனைத்து பொருட்களும், வாழ்க்கையின் அனைத்து தேவைகளும் அனைத்தும் சுதேசியாக இருக்க வேண்டும்.
जीवन की हर जरूरत में सब कुछ स्वदेशी हो। गर्व से कहो ये स्वदेशी है, गर्व से कहो ये स्वदेशी, गर्व से कहो ये स्वदेशी।
பெருமிதம் பொங்கச் சொல்லுங்கள், இது சுதேசி என்று. பெருமிதம் பொங்கச் சொல்லுங்கள், இது சுதேசி என்று. பெருமிதம் பொங்கச் சொல்லுங்கள், இது சுதேசி என்று.
इस भाव को लेकर हमें आगे चलना।
ஒரே ஒரு மந்திரம்தான், அது உள்ளூர் பொருட்களுக்கான குரல்.
एक ही मंत्र, वोकल फॉर लोकल।
ஒரே ஒரு பாதைதான், அது தற்சார்பு பாரதம்.
एक ही रास्ता, आत्मनिर्भर भारत।
ஒரே ஒரு இலக்குதான், அது வளர்ச்சியடைந்த பாரதம்.
एक ही लक्ष्य, विकसित भारत। साथियों, इन खुशियों के बीच आप सभी स्वच्छता पर जोर देते रहना, क्योंकि जहां स्वच्छता है वहां त्योहारों का आनंद भी और बढ़ जाता है।
நண்பர்களே, இந்த சந்தோஷங்களுக்கு இடையே நீங்கள் அனைவரும் தூய்மை மீது அழுத்தம் அளித்து வாருங்கள். ஏனென்றால் எங்கே தூய்மை இருக்கிறதோ அங்கேதான் பண்டிகைகளின் ஆனந்தமும் அதிகரிக்கிறது.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
அக்கா, வேலை கிடைச்சிடுச்சு.
ஆஹா, வாழ்த்துக்கள். இப்ப நிறைய ஷாப்பிங்.
ஆமா, புது மொபைல், ஜீன்ஸ், ஜாக்கெட்.
இருங்க சார், சம்பளத்துக்கு முன்னாலேயே செலவா?
இன்ஸ்டன்ட் லோனும் கிடைக்கும்.
முதல்ல பட்ஜெட் போட கத்துக்க, அப்புறம் செலவு பண்ணு.
ஆனா அக்கா,
பாரு, வருமானத்துல ஒரு பகுதியை எப்பவும் சேமிக்கணும். ஆனா பார்ட்டி கொடுக்காம நழுவ முடியாது.
சரி அக்கா, என்னோட பார்ட்டி உன்னோட பட்ஜெட்.
சரி, போட்டேன்னா.
ஆர்பிஐ சொல்கிறது,
சரியான நிதி நடைமுறைகள் உங்களை பாதுகாக்கும்.
இந்த வீட்ல நம்ம முட்டையிடுறதை யாராலையும் தடுக்க முடியாது.
என்னால தடுக்க முடியும்.
உனக்கு தெரியாது, நாங்க ஏடிஸ் கொசு, டெங்கு, சிக்கன் குனியாவை பரப்புறவங்க.
டீச்சர் ஸ்கூல்ல டெங்கு கொசுக்கள் கிட்ட இருந்து தப்பிக்கிற எல்லா வழிகளையும் சொல்லிட்டாங்க.
அப்படியா குழந்தை, எங்க கூட சேலஞ்சா? இடம்
கிடைக்காது, கிடைக்காது.
இங்க எல்லா ஏற்பாடும் செஞ்சிருக்காங்க.
டெங்குவை தவிர்க்க கூலரின் தண்ணீரை வார வாரம் மாற்றுங்கள். பக்கெட் மற்றும் டேங்குகளை நன்றாக மூடி வையுங்கள். முழுமையாக உடலை மூடும் ஆடைகளை அணியுங்கள். கொசுக்களை விரட்டும் கிரீம், காயில் மற்றும் ஊதுபத்திகளை பயன்படுத்துங்கள்.
டெங்குவுடன் போராடுவோம், அதாவது டெங்குவிலிருந்து தப்பிப்போம்.
செய்திகள் தொடர்கின்றன. நாட்டு மக்கள் உடல் திறனுடன் திகழ சைக்கிள் ஓட்டும் பழக்கத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். உடல் திறன் இந்தியா இயக்கத்தின் கீழ் ஞாயிறு தோறும் சைக்கிள் ஓட்டும் நிகழ்ச்சி புதுதில்லியில் இன்று நடைபெற்றது. மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா, முன்னாள் பேட்மிண்டன் வீரர் திருப்தி முருகுண்டே, தேசிய விளையாட்டு சம்மேளனத்தைச் சேர்ந்த பலரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் மாண்டவியா, தேசிய விளையாட்டு தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற மூன்று நாள் நிகழ்ச்சியில் முதல் நாளன்று லட்சக்கணக்கானோர் பங்கேற்றதாகவும் இதன் மூலம் விளையாட்டு வாழ்வின் ஓர் அங்கம் என்ற விழிப்புணர்வு ஏற்பட்டுள்ளது என்றும் கூறினார். ஞாயிறு தோறும் சைக்கிள் பயணம் நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கானோர் ஆர்வத்துடன் பங்கேற்று வருவதாகவும் சைக்கிள் பயணம் மண்ணையும் ஆத்ம நிர்பர் பாரத் இயக்கத்தையும் இணைப்பதாகவும் அவர் கூறினார். உடல் திறன் வலுப்பட சைக்கிள் பயணம் இன்றியமையாதது என்றும் இதனை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் அமைச்சர் மாண்டவியா குறிப்பிட்டார்.
भारत खेल नीति, खेलो नीति और स्पोर्ट्स गवर्नेंस बिल पर विस्तृत चर्चा करी गई और आज तीसरे दिन देश में दस हजार से अधिक स्थानों पर संडे ऑन साइकिल का कार्यक्रम करा गया। संडे ऑन साइकिल यानी कि साइकिलिंग ये हमें धरती से जोड़ती है। साइकिलिंग आत्मनिर्भर भारत का संदेश देती है, क्योंकि जब आप साइकिलिंग करते हैं तो ना चाहिए पेट्रोल, ना चाहिए डीजल, ना इंपोर्ट करे करना पड़ेगा पेट्रोलियम।
மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் தேசிய மின் ஆளுமை பிரிவு இரண்டாயிரம் மின் ஆளுமை சேவைகளை ஒருங்கிணைத்து புதிய மைல்கல் சாதனையை நிகழ்த்தியுள்ளது.
நாட்டு மக்களுக்கு சான்றிதழ்கள், நலத்திட்டங்கள், பயன்பாட்டு கட்டணங்கள் மற்றும் குடிமக்களை மையமாக கொண்ட சேவைகளை எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் அணுகும் வகையில் டிஜிட்டல் முறையில் ஒருங்கிணைக்கப்பட்டு வழங்கப்பட்டு வருகிறது. இதன்படி முப்பத்தி ஆறு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் டிஜிலாக்கர் மற்றும் மின் மாவட்ட தளங்களில் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் மின் ஆளுமை சேவைகளை நாடு முழுவதும் ஒருங்கிணைத்ததில் தேசிய மின் ஆளுமை பிரிவு இரண்டாயிரம் மின் ஆளுமை சேவைகளை ஒருங்கிணைத்து புதிய மைல்கல் சாதனையை எட்டியுள்ளது. இதன் மூலம் டிஜிட்டல் சான்றிதழ் விநியோகத்தில் வசதியான மற்றும் வெளிப்படைத்தன்மை மிக்க பயன்பாடு உறுதி செய்யப்பட்டுள்ளது. இறை நம்பிக்கை இல்லாத திமுக அரசு கோவில்களை சான்றோர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் விநாயகர் சிலைகளை நீர்நிலைகளில் கரைக்கும் ஊர்வலத்தை அமைச்சர் எல் முருகன் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், தமிழகம் முழுவதும் தற்போது இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட விநாயகர் சிலை ஊர்வலங்கள் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். தமிழகத்தில் இறை நம்பிக்கை இல்லாத திமுக அரசு கோவில்களின் நிர்வாகத்தை கவனித்து வருவதாகவும் இதனால் பராமரிப்பு இல்லாமல் கோவில்களின் நிதி சூறையாடப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். இறை நம்பிக்கை இல்லாத திமுக கோவில்களை விட்டு வெளியேற வேண்டும் என்றும் கோவில்களை சான்றோர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டார்.
கடவுள் நம்பிக்கை இல்லாத திமுக அரசாங்கம் கோயில்களை விட்டு வெளியேற வேண்டும் என்பதுதான் நாம் ஒவ்வொரு முறையும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு ஆன்மீகத்தின் மேல நம்பிக்கை இல்லை, பக்தி இல்லை, அப்ப கோயில்ல உங்களுக்கு என்ன வேலை என்பதுதான் நம்முடைய பக்தர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் தமிழக அரசாங்கம் கோயில்களை சான்றோர்களிடத்திலும் ஆன்றோர்களிடத்திலும் பக்தி உள்ளவர்களிடத்திலும் ஒப்படைக்க வேண்டும். அதற்கான நாளும் நெருங்கிவிட்டது.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
ஃபோரெக்ஸ் ட்ரேடிங் இப்பவா?
ஒரே ட்ரேட்ல சிக்ஸர் இதோ மாட்டிக்கிச்சு.
இதோ மாட்டிக்கிச்சு.
பிரசீத், முதல்ல சேஃப்டி, இல்லனா கிளீன் போல்ட். அன்ஆத்தரைஸ்டு பிளாட்ஃபார்ம்ல ஃபோரெக்ஸ் ட்ரேடிங் செஞ்சா நஷ்டம், மோசடி மற்றும் சட்டப்பூர்வமான நடவடிக்கைக்கான பயம் இருக்கும்.
அப்படின்னா நஷ்டத்தோட ஹேட்ரிக். அதனால ஆர்பிஐ வெப்சைட்டுக்கு போய் ஆத்தரைஸ்டு லிஸ்ட செக் பண்ணுங்க. ஆர்பிஐ சொல்கிறது.
விவரமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க.
ஹலோ.
ஹலோ, ட்ராயில் இருந்து பேசுறோம். சட்டவிரோதமா பயன்படுத்தியதால இரண்டு மணி நேரத்திற்கு உங்க நம்பர் பிளாக் செய்யப்படும். மேலதிக தகவலுக்கு ஒன்றை அழுத்தவும்.
இது மோசடி கால் தான். ட்ராய் எப்போதும் உங்களுக்கு இப்படி கால் செய்ய மாட்டாங்க.
மோசடிகளுக்கு பலியாகாதீர்கள், கவனமாக இருங்கள். மோசடி கால்களுக்கான தீர்வு ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம். இந்த எண்ணுக்கு ரிப்போர்ட் செய்யுங்கள் அல்லது ட்ராய் டிஎன்டி ஆப் மூலமாக சைபர் கிரைம் வெப்சைட்டிற்கு செல்லுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், ட்ராய் மூலமாக உங்கள் எண்ணை தடை செய்வதாகவோ, டவரை இன்ஸ்டால் செய்வதற்கு அனுமதி மறுக்கவோ, டிஜிட்டல் அரெஸ்ட், வங்கி கணக்கை சரிபார்க்கவோ அச்சுறுத்தும் அழைப்பு போலியானது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ட்ராய் ஒருபோதும் இவ்வாறு கால் செய்யாது. மோசடி செய்பவர்கள் எப்போதும் உங்களை சிக்க வைக்க முயற்சிப்பார்கள். சிந்தியுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், கவனமாக இருங்கள், புகார் அளியுங்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. சென்னை மாநகரின் பல்வேறு பகுதிகளில் வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு கடலில் கரைக்கப்பட்டன. இதேபோன்று காஞ்சிபுரம், திருவள்ளூர், தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் விநாயகர் சிலைகள் ஊர்வலம் நடைபெற்றது. விநாயகர் சதுர்த்தியின் போது மாவட்டந்தோறும் பல்வேறு இடங்களில் மிகப்பெரிய அளவிலான விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு நாள்தோறும் வழிபாடு நடத்தப்பட்டு வந்தது. பூஜைகள் நிறைவடைந்த நிலையில் சென்னை மாநகரின் பல்வேறு பகுதிகளில் வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலைகளை லாரி உள்ளிட்ட வாகனங்களில் வைக்கப்பட்டு விநாயகர் ஊர்வலம் நடைபெற்றது. ஊர்வலத்தின் முடிவில் சிலைகள் அனைத்தும் கடலில் கரைக்கப்பட்டன. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களிலும் பல்வேறு பகுதிகளில் வைத்து வழிபடப்பட்ட விநாயகர் சிலைகள் மாமல்லபுரம் கடலில் கரைக்கப்பட்டன. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, உத்திரமேரூர், வாலாஜாபாத், மதுராந்தகம், சிங்கப்பெருமாள் கோவில், மறைமலை நகர், திருக்கழுக்குன்றம் ஆகிய பகுதிகளிலிருந்து ஏராளமான விநாயகர் சிலைகள் டிராக்டர், லாரிகள் மற்றும் மினி வேன்களில் வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு நீர்நிலைகளில் விசர்சனம் செய்யப்பட்டன. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி, மீஞ்சூர், பொன்னேரி உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பல்வேறு கிராமங்களில் விநாயகர் சதுர்த்தி தினத்தையொட்டி வைக்கப்பட்டிருந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் மேலதாளங்கள் முழங்க ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டன. பின்னர் இந்த சிலைகள் அனைத்தும் பழவேற்காடு கடலில் கரைக்கப்பட்டன. இதேபோன்று தூத்துக்குடியின் பல்வேறு பகுதிகளிலும் வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலைகள் தபசு மண்டப பகுதிக்கு கொண்டு வரப்பட்டன. அங்கிருந்து நாற்பத்தி ஐந்து விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டன. இதில் மேளதாளங்கள் முழங்க நடனம் ஆடியபடி இளைஞர்கள், பக்தர்கள் ஊர்வலமாக சென்றனர். நகரின் முக்கிய வீதிகள் வழியாக விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு அங்குள்ள திரேஸ்புரம் சங்குமுக கடற்கரையில் கரைக்கப்பட்டன.
விநாயகர் சிலைகள் ஊர்வலத்தை முன்னிட்டு காவல்துறையினர் குவிக்கப்பட்டு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. தமிழ்நாட்டிற்கு வெளிநாடுகளின் முதலீடுகளை ஈர்க்கும் நடவடிக்கையின் ஓர் அம்சமாக ஜெர்மனி சென்றுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. டச்லாந்து விமான நிலையத்தில் தமிழ் சமூகத்தினர் முதலமைச்சருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். இது தொடர்பாக எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், தமிழ் குடும்பத்தினர் தன்னை அன்புடன் வரவேற்றது நெகிழ்ச்சியை ஏற்படுத்துவதாகவும், தமிழ்நாட்டின் வலிமைகளையும் முதலீடுகளை ஈர்ப்பதிலும் தமிழ்நாட்டின் பிரகாசமான எதிர்காலத்திற்கு தேவையான நடவடிக்கைகளையும் தாம் பெருமையுடன் முன்னெடுத்துச் செல்வதாகவும் குறிப்பிட்டார். தமிழகத்தின் பொறுப்பு டிஜிபியாக வெங்கட்ராமன் இன்று பதவியேற்றுக் கொண்டார். சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக பணியாற்றி இன்றுடன் ஓய்வு பெறும் சங்கர் ஜிவால் அவரிடம் பொறுப்புகளை ஒப்படைத்தார். தமிழக காவல்துறை தலைவர் சங்கர் ஜிவாலும் தமிழக காவல் வீட்டு வசதித்துறை டிஜிபி சைலேஷ்குமார் யாதவும் இன்றுடன் ஓய்வு பெறுகின்றனர். இதையடுத்து புதிய பொறுப்பு டிஜிபியாக வெங்கட்ராமன் நியமிக்கப்பட்டுள்ளார். இதையொட்டி இன்று மாலை டிஜிபி அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சங்கர் ஜிவால் தமது பொறுப்புகளை வெங்கட்ராமனிடம் ஒப்படைத்தார். குடியேற்ற விதிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆஸ்திரேலியாவின் பல்வேறு நகரங்களில் ஆர்ப்பாட்டங்கள் வெடித்துள்ளன. இந்த ஆர்ப்பாட்டங்களுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள அதிகாரிகள் இத்தகைய ஆர்ப்பாட்டங்கள் மக்களிடையே பிரிவினைவாதத்தை தூண்டுவதாக வேதனை தெரிவித்துள்ளனர். ஆர்ப்பாட்டங்களின் பின்னணியில் தீவிரவாதிகள் சதி இருப்பதாகவும் அரசு சார்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் ஆஸ்திரேலியாவில் வசிக்கும் இந்தியர்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி தமிழ் அமைப்புகளின் தலைவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அமெரிக்க ஓபன் டென்னிஸ் தொடரில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி மற்றும் நியூசிலாந்தின் மைக்கேல் வீனஸ் இணை இரண்டாம் சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. ஆண்கள் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை அமெரிக்காவின் மார்க்கோஸ் கிரோன் மற்றும் லேர்னர் தியன் இணையை இரண்டிற்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் தோற்கடித்தது. மற்றொரு போட்டியில் ஆண்கள் இரட்டையர் பிரிவு முதல் சுற்றில் இந்தியாவின் அனிருத் சந்திரசேகர் மற்றும் விஜய் பிரசாந்த் இணை இரண்டிற்கு ஒன்று என்ற கணக்கில் தரவரிசையில் எட்டாம் இடம் வகிக்கும் அமெரிக்காவின் கிறிஸ்டியன் ஹாரிசன் மற்றும் இவான் கிங் இணையை வீழ்த்தியது.
ஆசிய துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் ஐம்பது தங்கப் பதக்கங்களை வென்று இந்தியா வரலாற்று சாதனை படைத்துள்ளது. பதினாறாவது ஆசிய துப்பாக்கிச் சுடுதல் போட்டி கசகஸ்தானில் நடைபெற்றது. இந்த போட்டியில் சிறப்பாக செயல்பட்ட இந்தியா ஐம்பது தங்கம், இருபத்தி ஆறு வெள்ளி, இருபத்தி மூன்று வெண்கலம் என தொன்னூற்று ஒன்பது பதக்கங்களை வென்று முதலிடம் பிடித்தது. கஜகஸ்தான் இருபத்தி ஒரு தங்கம் உட்பட எழுபது பதக்கங்களை வென்று இரண்டாவது இடத்தையும், சீனா பதினைந்து தங்கம் உட்பட முப்பத்தி ஏழு பதக்கங்களுடன் மூன்றாவது இடத்தையும் பிடித்தன. தென்மேற்கு பருவமழை வடகிழக்கு கடலோர பகுதிகளில் தீவிரமடைந்திருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக நீலகிரி, கோவை மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாகவும் கூறியுள்ளது. தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் இடி மின்னலுடன் கூடிய பலத்த காற்று அதிகபட்சமாக மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே சென்னையில் மணலி, விம்கோ நகர், கொரட்டூர் ஆகிய இடங்களில் மேகவெடிப்பால் கனமழை பெய்துள்ளது. விம்கோ நகர் பகுதியில் ஒரு மணி நேரத்தில் பதினாறு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. வணக்கம்.